അതിനെ നമ്മൾ അമലത്തിൽ ഇതിനെ കുറെ കൂടി എടുക്കണം ഇതിനെ ഇതിനെ ഇടാലാമ സുപ്രഭാതം എന്നൊക്കെ പറയണം ഒരു പ്രത്യേക പ്രയാസം ഉണ്ട് ഇതിനെ ഇതിനെ എടുത്തേ നിരിയാവുന്നത് എന്നല്ല ഇതിനെ ചെറിയ കാര്യമായി ഉണ്ടോன்ற அர்த்தം അതേ ആൾ തോ നിങ്ങളുടെ പ്രോപ്പർട്ടിയേ ഇത് ഒന്നും ചെയ്യേരാ നിങ്ങൾ ആരെ ബലക്ക് പോട്ടോ ഇല്ല ഇല്ല ഇടരങ്ങളെ ഇത് നോണ കണ്ടീഷൻ പോട്ട് പോടുക എന്നിട്ട് ഇതിനെ ഉടനെയാ റിമൂവ് ആക്കിയുള്ളിൽ നിന്ന് റിമൂവ് ആണിതങ്ങൾ ദേ തരുക

बाबा बाले नस्किल गर्ने रु बाईवो ट्यापिङ गरेको कारणले नर्द अपिउ एक टिमिन साथे र उ ओकेबल सिगति न छैन उ डीए पवर भेटिन्छ आइ आइ दुवा कन्ट्रोल पवर उ डीए को पवर भेटिन्छ के ए भने मैले हो ईनेलुँ लाग्यो नला हो திருவான மாவட்டத்தினுடைய குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுடைய பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமாக சங்கிலியன் மன்னன் ஆண்ட காலத்தில் இருந்த மந்திரிமனை மனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது அந்த பகுதியை பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருந்தோம் மிக முக்கியமாக மிக கவலையான விடயமும் இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய வரலாற்று பூர்வீக அடையாளங்களில் ஒன்று இதனை புனரமைத்து சீராக பாதுகாப்பதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் ஒரு சில தனிநபர்களுடைய நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இவை இழுபட்ட நிலையிலேயே காணப்பட்டது இருந்தாலும் கூட இன்று ஒரு அவசர தேவை ஏற்பட்டிருக்கிறது இந்த கட்டடத்தை புனரமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்கிறது அதனால் இன்று காலை நான் உரிய யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளோடு இந்த இடத்தை பார்வையிட்டு இதற்கான விடயங்கள் தொடர்பில் அவர்களிடமிருந்து ஆலோசனை பெற்றிருக்கிறேன் தொடர்ச்சியாக இந்த கட்டிடத்தை இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது இதற்கான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இன்றைய இந்த சந்திப்பை ஏற்படுத்தியிருந்தோம்